கோவை தடாகம் அருகே ரேஷன் கடையில் உள்ள பொருட்களை தின்று சென்ற காட்டு யானைகள். கோவை மாவட்டத்தில் தடாகம், மாங்கரை, மருதமலை, பெரிய நாயக்கன்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் காட்டு யானைகள் நடமாட்டம் அதிகளவு உள்ளது. வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் காட்டு யானைகள் அடிக்கடி ஊருக்கு உலா வருகின்றன. அவ்வாறு வரும் காட்டு யானைகள் விளைநிலங்களை சேதப்படுத்தி சொல் செல்வதும் கடைகளை சேதப்படுத்தி செல்வதும் தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் நள்ளிரவு தடாகம் நஞ்சுண்டாபுரம் பகுதியில் வனப்பகுதிக்குள்ளிருந்து வெளியேறிய காட்டு யானைகள் ரேஷன் கடையை சேதப்படுத்தி உள்ளே இருந்த அரிசி உள்ளிட்ட பொருட்களை தின்று சென்றுள்ளது. சத்தம் கேட்டு வந்த ஊர் மக்கள் யானையை விரட்டினார். கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பும் இதே கடையை சேதப்படுத்தி சென்ற காட்டு யானைகள் தற்போதும் வந்து சேதப்படுத்தி ரேஷன் பொருட்களை தின்று சென்றுள்ளது. அடிக்கடி இப்பகுதிக்கு வரும் காட்டு யானைகள் விளைநிலங்களை சேதப்படுத்துவதாகவும் ரேஷன் கடை, மளிகை கடைகளை சேதப்படுத்துவதாகவும் பொதுமக்கள் கூறுகின்றனர். எனவே வனத்துறையினர் யானைகள் வனப்பகுதியிலிருந்து ஊருக்குள் வராமல் இருக்கும்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதே எங்க
ಯಾನ್ ಗುರು ಮಾಡ ಒಡೆಯೋಕು ಬಿಡ್ತು ಗುರು ಈ ಥರ ಒಳ್ಳಿವ ಇನ್ನು ಒಡೆಯೋಕೋದ್ರೆ ಪೂರ ಮೂಟೆ ಒಯ್ದದೆ ತುಂಬಿ ಕೈ ಬಿಟ್ಟು ಎಳ್ತ ಬಿಡ್ತು. ಈಗ ಈ ಇದನ್ನ ಈ ವಿಧನ ತಳ್ಳಿಗೆಟ್ಟು ಆ ಡೋರ್ ನೋಡ್ತು, ಈ ಡೋರ್ ಇದ್ರ ಏನ್ ಇಲ್ಲಿ ಬಂದ ಮರಬೇಕು ಕಟ್ಟಡ ಅದನ್ನು ಹೊಡೆದು ಬಿಡ್ತದೆ ಅರ್ಧ ವಾಡಿನ.
அதுதான் வாச கம
ಈ ವಾಡಿನ ಒಂದು ವಾರ ಗಂಟೆ ನಾನು ಒಂದು ವಾರ ಗಂಟೆ ಫೋನ್ ಮಾಡಿ ನಮ್ಮ ಆಸ್ಪತ್ರೆ ಅದಕ್ಕೆ ಬರಕಿಲ್ಲ.
ಎಷ್ಟು
ಮರುಬಡಿ ಮೂರು ಮೂರುವರೆ ಆಯ್ತು ಫೋನ್ ಮಾಡಿವೆ. ಅದಕ್ಕೆ ಹಂಗೆ ನಾವು ಬರ್ತೀವಿ ಅಂತ ಬಂದಮ್ಮ ಬಂದ ಒಳ ಈ ರಡ್ಡಿ ಇಲ್ಲ ಮಾಮ.
ம்
ಕರೆಸಿನ ನಾಲ್ಕು ಗಂಟೆಲ್ಲ ಮರುಬಡಿ ಬಂದಲ್ಲ.
இந்த வாசம் அதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இருக்குங்கக்கா.
ம் இணை
ಮರುಬಡಿ ಬಂದಲ್ಲ.
நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும்.
இணை சேர்க்கை இது இணை சேர்க்கை டைம் இது.
ಒಂದು ಒಂದು ಬಂದ್ ಮಾಮ.
ஓ சரி சரிங்க.
ಹ್ಮ್
அதனால அந்த வாசம்
ம் இணை சேர்க்கைங்கிறதுனால தான் வந்து இதுன்றது.
ಎಂದ ಮುಡಿ ಮಾಮ ಬಾರ ತಪ್ಪಿನಡಿ ನಮ್ಗೆ ತಡಂದು ಯೋತು ಮಾಮ.
இது உலையிட்டு இருக்குதாக்கா?
ಗುರು ನಾನು ಹೇಗೆ ಈ ಜನಲ್ ನೋಡ್ದು ಬಿಡ್ತಾ அதனால ನಾನು ಹೇಗೆ ಏನ್ ಮಾಡೇನಿ ಸಾಸಂಗಿ ಎದುರೇ ಮಡಗನಾರೆ ಎಳತಿತ್ತು ಮಡಿಕಟ್ಟು ಹೋಗ್ಬಿಡನಿ.
சரியா?
ಅದು ಬಂದು ಇತ್ತು ಮಾಡಿದ್ದನ ಹಿಂಗೆ ತುಂಬ ಕೈ ಬಿಟ್ಟು ಹೇಳ್ತಾರಂಗೆ ಗುರು. ನಾನು ಇನ್ನೊಂದುವೇ ಮಾಡಗಲೆ ಕೇವಲ ಹಿಂಗೆ ಏನಿತ್ತು ಆ ಅಕ್ಕಿನೆಲ್ಲ ಎಳ್ತಿ ಓರ್ಗಲ್ ಮಾಡಿದ್ದೆ ತುಂಬಿ ಕೈ ಬಿಟ್ಟು ಹಿಂಗೆ ಪುಟ್ಟು ಎಳ್ತದೆ. ಇವು ಒಡೆಯೋಕತ್ತೆ ಪೂರ ಒಯ್ರದು ಎಲ್ಲವೇ ಮೀನಂಗೆ ಒಯ್ರದು ಒಳೆ ಉಗಾಕಿಲ್ಲ ಅದು ಉಗಾಕ ಮುಡಿಚದು ಮಾ ಅಣ್ಣ ಒಳೆ
இப்படியே நின்றுக்கிறது.
ತಡ್ಕತ್ತೆ.
ಅರ್ಥಕಂಬ ನಾನು ಒಳೆ ಉಗನಾರ್ದದು.
ಹಾಗೆ ಕೈ ಪುಟ್ಟಿ ಹತ್ಕತ್ತೆ.
ಆ ಕೈ ಬಿಟ್ಟ ತುಂಬಿ ಕೈ ಬಿಟ್ಟು ಅರ್ಥಕತ್ತು.
ಅವೆರಡು ಮುಟ್ಟತ್ತ ಮುಂದಕ್ಕೆ ಮಾಡಿದ್ರೆ ಅದನ್ನು ಬಿಗ್ಗತ್ತೆ.
ಆ ಅಣ್ಣ ಅದು ಓರ್ಗಲ್ ತಳ್ಳಿತ ಮಾಡಿದ್ದೆ ನಾನು. ನಾನು ಹೇಗೆ ಜನಲ್ ಹತ್ರ ಮಡಗನಾರೆ.
ಆ ಕೈ ಅಷ್ಟು ದೂರ ಹೋಗೋದಿಲ್ಲ.
ಹಾ ಅದು ಹೋಗೋದಲ್ಲ ಹಂಗೆ ಇರೋದು ಎಳತು ಬಿಡುತ್ತೆ.
ನಮ್ಮ ಸೇರ್ಸಿ ಎತ್ಕೊಂಡಿಯ.
ம்.
ಹಾಂ ಸರಿ. ಹಾಂ நீங்கள் லெட்டர் விஓட்ட வாங்குனீங்களா?
கடை எழுதி கொடுப்பாருங்க.
ஆ ஆ ஆ சரி.
அதுக்கு மேலே நீங்கள்.